தித்திக்கும் தெள்ளமுதாய் தெள்ளமுதின் மேலான முத்திக்கனியே என் முத்தமிழுக்கு முதல் வணக்கம், அவையோருக்கு ஒரு வணக்கம். தோன்றிய காலம் தொட்டு நிகரில்லாத தனிப்பெரும் காப்பியமாக நின்று மனித வாழ்வின் அடிநாதமாக உயர்ந்து பின்னாளில் உலக பொதுமறையாக போற்றப்படுகின்ற Thirukkural தனிலே நன்றின்பால் உய்ப்பதறிவு என்னும் தலைப்பின் கீழ் பேச நான் வருகிறேன். சென்ற இடத்தால் செலவிடா தீதொரீஇ நன்றின்பால் உய்ப்பதறிவு. சென்ற இடத்தால் செலவிடா தீதொரீஇ நன்றின்பால் உய்ப்பதறிவு. அறிவுடைமை அதிகாரம் தனிலே நானூற்றி இருபத்தி இரண்டாவதாக வரும் இக்குறளின் பொருளாகப்பட்டது, மனதை அது விரும்பும் புலனத்தின் கண் செல்ல விடாது அப்புலனத்தின் நன்மை தீமைகளை நன்கு அறிந்து நன்மையின் பால் செலுத்த வல்லதுதான் அறிவு என்பார். சான்றோர் பெருமக்களே, மனிதனின் மனமாகப்பட்டது உணர்வுகளுக்கு வசப்பட்டது. அது பல இடங்களை தேடிச் செல்ல வல்லது. அப்படி செல்லும் அப்படி செல்லும் போது மதம், மாயை, காமம், குரோதம், மாச்சரியம் எனும் முப்பகையை ஏற்படுத்த வல்லது. அந்நிலைகளில் அவன் செய்யும் செயல்களுடைய நன்மை தீமைகளை நன்கு உணர்ந்து நன்றின்பால் மனிதனை செலுத்த வல்ல வைக்கிறதுதான் அறிவு. சரி, அறிவு எப்படி விளையும்? அதற்கு இரண்டே வழிகள். ஒன்று கற்ற கல்வியின் பால் விளைவது, மற்றொன்று பெற்ற அனுபவத்தின் பால். பெற்ற அனுபவத்தின் பால் விளையும் அறிவாகப்பட்டது அனைத்து சமயத்திலும் நமக்கு உதவுமா என்ற ஒரு கேள்வி. ஆனால் கற்ற கல்வியின் பால் இருக்கும் அறிவாகப்பட்டது உறுதி பொருளாக நின்று நம்மை என்றும் கரை சேர்க்க வல்லது, நம்மை என்றும் கரை சேர்க்க வல்லது. அதனால்தான் வள்ளுவன் கல்வி என்னும் அதிகாரத்தில் தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு என்றார். அதாவது மனிதனின் அறிவாகப்பட்டது அவன் பெற்ற கல்வியின் அளவே என்று குறிப்பிடுகின்றான். நாம் கற்ற கல்வியே நம் செயலினுடைய தன்மைகளை அறிந்து அதனுடைய நன்மை தீமைகளை பகுத்தறிந்து நன்மையை நோக்கி நம்மை செலுத்த வல்லது. அதனால்தான் என்னவோ வள்ளுவன் அறிவுடைமைக்கு முன் கல்வி என்னும் அதிகாரத்தை வைத்து அறி கல்வியினால் விளைவதுதான் அறிவு என்பதை நமக்கு உணர்த்திவிட்டார். சரி, இப்படி நன்மையின் பால் சென்றால் நமக்கு என்ன கிடைக்கும்? சான்றோர் பெருமக்களே, இப்படி நன்மையின் பால் சென்றவர்களைத்தான் இன்று வரை இந்த உலகம் போற்றி வாழ்த்தி வணங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை கூறுகின்றேன். எடுத்துக்காட்டாக இரண்டு நிகழ்ச்சிகளை நான் கூற விரும்புகின்றேன். வில்லி பாரதம் தனிலே மூன்றாம் படலத்தில் கிருஷ்ணன் தூது சருக்கம். தர்மன் கிருஷ்ணனை தர்மன் கண்ணனை தூது சமாதான தூதுவாக பணிக்கின்றான். எப்போது? சூதிலே நாடிழந்து தன்னை இழந்து தம்பியரை இழந்து மனைவியை இழந்து மனைவி மானபங்கப்பட்ட பின்பும் பன்னிரண்டு ஆண்டுகள் வனவாசமும் ஒருவருட அஞ்ஞானவாசமும் முடிந்த பின்பும் சமாதானத்தை வேண்டுகின்றார். இதை வில்லிபுத்தூரார் எப்படி கூறுகின்றார் என்றால், வைரமெனும் சுடுநெருப்பை மிக மூட்டி வளர்க்கின் பின் உயர்வரை காடி என்ன, செய்ரமரில் வெகுளி பொறாரால் இருநில இரு நிலத்தேமும் சென்று மாழ்வோம், கைரவமும் தாமரையும் கமல்வன குருநாட்டில் கலந்து வாழ உயிரணையாய் உயிரணையாய் சந்துபட்டு உரைத்தருள் என்றார். அறத்தின் உருவம் போல் வாணி.
இங்கே வில்லிப்புத்தூரார் தர்மனை அறத்தின் உருவமாக காட்டுகின்றார். அவனுக்குள் எவ்வளவு கோபம் இருந்திருக்க வேண்டும். தன்னை இழந்து விட்டான், தன் மனைவியை நடு அவையிலே மானபங்கம் படுத்தியவர்கள். ஆனால் அப்போதும் கூட போர் வேண்டாம், அது அழிவினை ஏற்க அது அது அழிவினை கொடுக்க வல்லது என்று சமாதானத்தை விரும்புகின்றானே, அது அல்லவா நன்றின் பால் வைப்பதறிவு. இது மட்டுமா, பதினெட்டாம் நாளில் அனைத்தும் இழந்து துரியோதனன் தனியாக நிற்கின்றான். அப்போதும் கூட அரசாட்சியை ஏற்றுக்கொள் என்று சொல்கின்றானே, அதுதான் நன்றியின் பால் வைப்பது அறிவு. போர் என்பது அழிவினை ஏற்படுத்த வல்லது, ஆனால் சமாதானம் என்பது ஒன்றுபட்டு வாழ வல்லது என்று தர்மன் நாடினான். அதனால் தான் அவன் அறத்தை பின்பற்றியதால் அவன் தேர் சக்கரமும் மண்ணில் இருந்து இரண்டடி உயர்ந்தே இருந்தது. மண்ணில் இருந்து இரண்டடி உயர்ந்தே இருந்தது. இன்றும் சொல்ல இன்னும் சொல்ல போனால் இந்த உலகம் யுதிஷ்டிரன் என்ற அவனுடைய இயற்பெயரை மறுத்து தர்மன் என்று கூறியது என்றால் அது அவன் நன்றின் பால் உய்த்தது அறிவு. சரி, வள்ளுவனுடைய சொல்லாகப்பட்டது, வள்ளுவனுடைய குரலாகப்பட்டது அக்காலத்துக்கு மட்டும்தான் பொருந்துமா, இக்காலத்துக்கு பொருந்தாதா என்று கேட்டால் அது எக்காலத்துக்கும் பொருந்தும் சான்றோர் பெருமக்களே. நம் பாரதத்தில் ஒரு பெருமனிதர் இருந்து வந்தார். அவரிடம் ஓட்டுநராக ஒருவர் பணிபுரிந்து வருகின்றார். அவரிடம் கேட்கின்றார், அப்பா நான் பேச செல்கின்றேன், நான் நிகழ்ச்சிகளுக்கு செல்கின்றேன், நான் என் வேலைக்கு செல்கின்றேன், அப்போது நீ என்ன செய்து கொண்டிருப்பாய் என்று கேட்கின்றார். அப்போது அவர், ஐயா நான் நாளிதழ்களையும் நாளேடுகளையும் புரட்டிக் கொண்டிருப்பேன், சில இசைகளை கேட்பேன் என்று கூறுகின்றார். சரி, நீ என்ன படித்திருக்கிறாய் அப்படின்னு கேட்கின்றார். ஐயா நான் பத்தாம் வகுப்பு கூட தேர்ச்சி பெறவில்லை. உடனே அவருக்கு பத்தாம் வகுப்பு புத்தகங்களை வாங்கி கொடுத்து தேர்ச்சி பெற செய்கின்றார். பின் பனிரெண்டாம் வகுப்பினை முடிக்க வைக்கின்றார். பின் தன்னுடைய சொந்த செலவில் வரலாற்று துறையில் அவருக்கு இளங்கலை பட்டம் பெற உதவியாக இருக்கின்றார். அது மட்டுமா, பின்னாளில் அவர் முனைவர் பட்டம் வரை பெற்று பேராசிரியராக உயர்ந்தார். ஓட்டுநராக இருந்த ஒருவர் பேராசிரியராக உயர்ந்து விட்டார். இப்படி நான் மட்டும் உயர்ந்தால் போதாது, என்னை சார்ந்த சமூகமும் உயர வேண்டும். நான் மட்டும் அறிவினை நன்றின்பால் செலுத்தினால் போதாது, என்னை சார்ந்த சமூகமும் நன்றின்பால் அறிவினை செலுத்த வேண்டும் என்று நினைத்தாரே, அதுதான் உயர்வு, அதுதான் கல்வியின் கல்வியினால் பெற்ற அறிவின் பயன். அந்த மனிதர் யார் தெரியுமா? வேறு யாரும் அல்ல, இன்றளவும் இந்தியாவின் விடிவெள்ளி என்று நாம் போற்றிக் கொண்டிருக்கின்றோமே மேதகு ஐயா அப்துல் கலாம் அவர்கள். இன்றளவும் அவர் இறை இன்றளவும் அவர் மாணவர்களுக்கு இறைவனாக தெரிகின்றார் என்றால் அது அவர் தன் அறிவை நன்றின்பால் செலுத்தியதன் விளைவு. ஒன்றை கூறி நான் முடிக்கின்றேன். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்கின்றது வள்ளுவனின் வான்மறை வாசகம். இப்படி நாமும் நம் அறிவினை நன்றின்பால் செலுத்தினோம் என்றால் நம்முடைய வாழ்க்கையும் வானுலக நம்முடைய வாழ்க்கையும் மண்ணில் நிலைத்து நிற்கும் என்பதை கூறி நல்லது ஒரு வாய்ப்பு நன்றிகள் பல கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.